கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம தியானிக்க போகிற வேத சத்தியம் யோவான் சுவிசேஷ புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரை. இந்த சம்பவத்தின் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஒரு சிறிய ஜெபத்தை செய்வோமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் தேவனுடைய சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. இந்த வார்த்தையினாலே எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். யோவான் சுவிசேஷ புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரியே, எனக்கும் உனக்கும் என்ன? என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். அடுத்த வசனத்துல ஆரம்பத்துல வாசிக்கிறோம். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. ஆண்டவர் செய்த முதலாம் அற்புதம் என்று யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல யோவான், பரிசுத்த யோவான் இப்படி எழுதுகிறார். இந்த அற்புதம் நடந்த சம்பவம் ஒருவேளை நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சம்பவமா இருக்கலாம். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நீங்க கிறிஸ்தவர்களா இருந்தா ஒருவேளை இதை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அல்லது இயேசுவை இப்பொழுதுதான் நான் அறிந்து கொண்டேன், இப்பொழுதுதான் நான் ரட்சிக்கப்பட்டேன், இப்பொழுதுதான் ஆண்டவர் மேல நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று நீங்க சொல்கிறவர்களா இருந்தா இந்த சம்பவம் உங்களுக்கு புதிதா இருக்கலாம்.
இந்த சம்பவத்தின் ஆரம்பத்துல எழுதப்பட்டிருக்கிறது இரண்டாம் வசனத்துல, இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆரம்பத்துல எழுதப்பட்டிருக்கிற இந்த வேத வசனத்தின் மூலமாய் நாம என்ன அறிந்து கொள்ள முடியும்? எந்த காரியத்திலையும் கர்த்தரை நாம் அழைக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளலாம். ஒரு காரியத்துல நாம் கர்த்தரை அழைத்திருந்தோமானால், ஒரு இடத்துல ஒரு காரியத்தில கர்த்தருடைய பிரசன்னம் இருக்குமானால், அந்த இடத்துல கர்த்தர் இருப்பாரானால், அந்த இடத்துல குறைவுகள் நிறைவாவதை நாம காண முடியும். அந்த இடத்துல அற்புதங்கள் நடப்பதை நம்ம பார்க்க முடியும். அந்த இடத்துல அவமானங்கள் நேரிடாம அதற்கு பதிலாக புகழ்ச்சி உண்டாவதை நம்ம பார்க்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நாம தீர்மானம் எடுத்து சொல் செய்கிறோம். எத்தனை காரியங்களில ஆண்டவரை நம்ம அழைக்கிறோம். நம்ம எடுக்கிற தீர்மானங்கள்ல ஆண்டவரே நீங்க வாரும் என்று சொல்லுகிறோமா? ஒரு வீட்டுக்குள்ள நம்ம நுழையும் போது ஆண்டவரே என்னோடு கூட இந்த வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்றோமா? ஒரு ஆபீஸ்க்குள்ள நுழையும் போது ஆண்டவரே என்னோடு கூட இந்த ஆபீஸ்க்குள்ள வாங்கன்னு நம்ம சொல்றோமா? ஒரு திருமண காரியத்தை நடத்தும் போது ஆண்டவரே இந்த திருமணத்துக்குள்ள நீங்க வாங்க, இந்த திருமணத்தை நீங்க நடத்தி வைங்க என்று நம்ம சொல்லுகிறோமா? பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க வாங்க, என் ஆவி ஆத்மா சரீரத்துல நீங்க வாங்க, எனக்குள்ள நீங்க வாங்க என்று ஒப்பு கொடுக்கிறோமா? அருமையான தேவ பிள்ளைகளை, எந்த இடத்துல எந்த காரியத்துல கர்த்தர் அழைக்கப்பட்டிருக்கிறாரோ அவரை கனப்படுத்தி அவருக்கு மரியாதை கொடுத்து அவரை நாம அழைத்தோம் என்றால் அந்த இடத்தை, அந்த காரியத்தை, அந்த சூழ்நிலையை கர்த்தர் பார்த்து கொள்வார். எந்த காரியத்துல, எந்த இடத்துல, எந்த சூழ்நிலையில கர்த்தரை நாம அழைக்கிறோம், ஆண்டவரே இந்த சூழ்நிலையில நீர் வருவீராக, ஆண்டவரே இந்த நெருக்கடியான சூழ்நிலையில என்னோடு கூட இருப்பீராக, என்னோடு கூட வருவீராக, இந்த பிரச்சனையை மேற்கொள்ள, இந்த கடன் பிரச்சனையை மேற்கொள்ள, இந்த சூழ்நிலையை எதிர்த்து நிற்க, இந்த பிரச்சனைகளை, இந்த வியாதிகளை மேற்கொள்ளும்படி என்னோடு கூட நீங்க வருவீராக, எனக்குள்ள நீங்க வருவீராக என்று அவரை நாம் அழைக்கும் பொழுது அவர் ஆளுகை செய்கிறார். அவரை நாம் அழைக்கும் பொழுது அவர் நம்மை கனப்படுத்துகிறார். அவரை நாம் அழைக்கும் பொழுது அந்த இடத்தின் சூழ்நிலைகளை அவர் மாற்றுகிறார். அவரை நாம் அழைக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு அற்புதம் செய்கிறார். அதனால ஆரம்பத்திலே நம்ம தெரிந்து கொள்ள எந்த காரியத்திலையும் கர்த்தரை நாம் அழைக்க வேண்டும் என்று. இரண்டாவது காரியமாக, திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்துல எந்த காரியத்தை குறித்தும், குறைவுகளை குறித்து, பிரச்சனைகளை குறித்து, தேவைகளை குறித்து, நம்முடைய போராட்டங்களை குறித்து, நெருக்கடிகளை குறித்து, நம்முடைய அவமானங்களை, நாம் அனுபவித்த நிந்தைகளை, மனுஷரால் நமக்கு எதிராக பேசப்பட்ட காரியங்களை, மனுஷரால் நமக்கு ஏற்பட்ட அவதூறுகளை நாம தேவனுடைய சமூகத்துல தெரிவிக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதனால தான் இங்கே மரியாள் அங்கே திராட்சரசம் அவர்களுக்கு இல்லை, அந்த தகவலை மாத்திரம் சொல்லுகிறார். திராட்சரசம் இல்லை என்கிற தகவல்.
அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையின் சூழ்நிலை என்ன, அதை கர்த்தருக்கு அப்படியே தெரியப்படுத்துங்க. புலம்புவதற்கு பதிலாக தெரியப்படுத்துங்க. அழுவதற்கு பதிலாக தெரியப்படுத்துங்க. அதை குறித்து ஏங்கி கொண்டிருப்பதற்கு பதிலாக தெரியப்படுத்துங்களேன். ஆண்டவரே, நான் ஒரு வாழ்க்கை துணைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே, எனக்கு இன்னும் இத்தனை வயசாகியும் திருமணம் ஆகலையே என்று புலம்புவதை விட, ஆண்டவரே ஒரு வாழ்க்கை துணையை நீங்க கொடுப்பீர் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்னு தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே, எது இல்லையோ அதை கர்த்தர் தெரியப்படுத்தும்படி உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். தேவ சமூகத்துல ஒவ்வொரு காரியத்தையும் தெரியப்படுத்த கற்றுக்கொள்ளுங்க. இந்த இயேசுவின் தாய் என்று சொல்லப்பட்ட மரியாள், அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை, அவ்வளவுதான் சொல்றாங்க. பிரச்சனையை சொல்லிடுறாங்க. பிரச்சனையை நீங்க சொல்லிட்டீங்கன்னா போதும். அதாவது அவர் அழைக்கப்பட்டிருந்தா நீங்க தைரியமா பிரச்சனையை சொல்லலாம். உங்க வாழ்க்கையில இயேசு இருந்தா தைரியமா நீங்க பிரச்சனையை சொல்லலாம். முதலாவது அவரை அழையுங்க. தயவு செய்து ஆண்டவரே நீர் வருவீராக, என் வாழ்க்கையில வாங்கப்பா, என் குடும்பத்துக்குள்ள வாங்கப்பா, என் வீட்டுக்குள்ள வாங்கப்பா, என் பிசினஸ்குள்ள நீங்க வாங்கப்பா, என் வேலை ஸ்தலத்துல நீங்க வாங்கப்பா, நான் படிக்கிற இடத்துல நீங்க வாங்கப்பா என்று சொல்லி அவரை நீங்க இன்வைட் பண்ணி அதற்கப்புறம் உங்களுடைய சூழ்நிலையை அவரிடத்துல சொல்லுங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை மனுஷரிடத்துல நம்முடைய சூழ்நிலை சொன்னா அவங்க நம்மளை ஏளனம் பண்ணலாம். ஒருவேளை மனுஷரிடத்துல நம்முடைய சூழ்நிலை சொன்னா நம்மை பார்த்து பரிகாசம் பண்ணலாம். ஒருவேளை மனுஷரிடத்துல நம்முடைய சூழ்நிலை சொன்னா நமக்கு முன்பாக ஒன்று பேசி நமக்கு பின்னாடி ஒன்று பேசலாம். ஒருவேளை மனுஷரிடத்துல நம்ம சூழ்நிலை சொல்லும் பொழுது அவங்க பார்த்து இரக்கப்படலாம். ஆனா அதற்கு மேல எதுவும் செய்ய முடியாது. காரணம், மனுஷர்கள் ஒரு எல்லைக்குட்பட்டவர்கள். மனுஷர்களால இரக்கப்பட முடியும், ஆனா நமக்கு உதவி செய்ய முடியாது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம் என்று. பிலிப்பியர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தெரியப்படுத்துங்க. இது இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியமாக நான்காம் வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் மரியாளை பார்த்து சொல்லுகிறார், ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒரு காரியத்தை ஆவியானவர் நமக்கு உணர்த்துகிறார். என்னவென்றால், ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு காரியத்துக்கும், அது நீங்க எதிர்பார்க்கிற அற்புதமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில ஒரு விடுதலை வேண்டுமானாலும் சரி, உங்க வாழ்க்கையில ஒரு வியாதியிலிருந்து சுகம் வேண்டுமானாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ப்ரமோஷனா இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கர்ப்பத்தின் கனியா இருந்தாலும் சரி, நீங்க கட்ட விரும்புகிற ஒரு வீடா இருந்தாலும், எந்த காரியமா இருந்தாலும், நீங்கள் கர்த்தரிடத்துல எந்த காரியத்தை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த காரியத்தை கர்த்தர் செய்வதற்கு ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார். பிரசங்கி மூன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு, வானத்தின் கீழே பூமியின் மேலே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சமயம் உண்டு. There are times and seasons.
என்ன காரியத்தை நீங்க எதிர்பார்க்கிறீங்களோ, God has a time for that. God has a season for that. ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வதற்கு ஒரு டைமை குறிச்சிருக்கிறார். ஒரு சீசன் வருங்க, ஒரு சீசன். அந்த சீசன்ல கர்த்தர் நீங்க நீங்க விரும்புகிற காரியத்தை செய்து முடிப்பார். இந்த நான்காம் வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, கர்த்தர் நம்ம விரும்புகிற காரியத்தை செய்யும்படி ஒரு நேரத்தை முன்குறிக்கிறார். வேத வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது, நாம கண்ணீரோடு ஏறெடுக்கிற ஜெபங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? அவருடைய தூதர்களை அனுப்பி தூப கலசத்திலே அந்த ஜெபங்களை தூப வர்க்கம் போல எடுத்துக்கொண்டு போய் தேவ சமூகத்துல வைத்து விடுகிறார்கள். நம்முடைய ஜெபங்கள் தேவனுக்கு நினைப்பூட்டப்படுகிறது. நம்முடைய ஜெபங்கள் தேவனுக்கு தூப வர்க்கம் போல அவருடைய சமூகத்துக்கு முன்பாக போகிறது. அப்பொழுது ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவர் ஒரு நேரத்தை குறிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே சகோதரியை, நீங்க வெகு நாட்களாய் ரொம்ப வருஷங்களாய் காத்து கொண்டிருக்கிற எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிற காலகட்டத்துக்குள்ள வந்திருக்கிறீங்க. அதற்கு குறித்த காலத்துக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த இடத்துல என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொன்னார். ஆனா கெத்செமனே தோட்டத்துல அவரை காட்டி கொடுக்கிற வந்த போது என் வேலை வந்தது என்று சொன்னார். ஹல்லேலூயா. இந்த ரெண்டு காரியத்தை கவனித்து பாருங்க. இந்த இடத்துல வேலை வரவில்லைன்னு சொன்னார். ஏன்னா மரியாள் பேசும்போது அந்த டைம் வரல. ஆனா அந்த கடைசி அதிகாரத்துல பார்க்கிறோம், என் வேலை வந்தது. அப்போ ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு வேலையை, ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார் என்பதை நாம கற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லிட்டு போயிட்டாங்க. வேதவசனம் சொல்லுகிறது, யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, மூன்று காரியத்தை நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். இயேசுவை நம்முடைய சூழ்நிலைக்குள்ள வரும்படி அழைக்கணும். இயேசுவினிடத்துல நம்முடைய தேவைகளை, பிரச்சனைகளை, சூழ்நிலையை சொல்லணும். மூன்றாவது, அவருடைய நேரத்துக்காக, அவர் குறித்த நேரத்துக்காக காத்திருக்கணும். நான்காவதாக, நீங்க காத்திருக்கிற வேலையில தானே கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆலோசனையை கொடுப்பார். உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு முன்பாக கர்த்தர் நிச்சயமாய் ஒரு ஆலோசனை கொடுப்பார். இந்த இடத்துல வேலைக்காரருக்கு கர்த்தர் ஒரு கட்டளை கொடுக்கிறார், ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். என்ன சொல்லுகிறார்? ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்று ஆண்டவர் சொன்ன போது ஒருவேளை அந்த வேலைக்காரருக்கு ஏன் என்று புரியாமல் இருந்திருக்கலாம். ஒருவேளை யூதர்கள் தங்களை சுத்திகரிப்பதற்காக தண்ணீர் நிரப்ப சொல்லுகிறாரோ, இன்னும் அநேக விருந்தாளிகள் வரப்போகிறார்களோ என்று நினைத்து கூட இருக்கலாம். ஆனா அவங்க சொன்னதை அப்படியே செஞ்சாங்க. தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார், அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் வசனத்துல பார்க்கிறோம், அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள்.
முதலாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார், அதை செய்தார்கள். இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார், அதை செய்தார்கள். இந்த வசனங்கள், இந்த ஏழு எட்டு வசனங்களிலிருந்து நாம என்ன தெரிந்து கொள்ள முடியும்? அவர் ஆலோசனை கொடுப்பார். அந்த ஆலோசனைக்கு நாம கீழ்ப்படியும் பொழுது நமக்கு அற்புதம் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த ஆலோசனைக்கு நாம கீழ்ப்படிந்தா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். அவருடைய ஆலோசனைக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுதுதான் அற்புதம் நடக்கும். ஒருவேளை யோசித்து பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமா யோசித்து பாருங்க. இந்த வேலைக்காரர்கள் ஒருவேளை ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்டிருந்தா, ஆண்டவரே பந்தி விசாரிப்புக்காரனுக்கு திராட்சரசம் தான் தேவையே தவிர தண்ணீர் தேவையில்லை, திராட்சரசம் தான் குறைவுபட்டிருக்கிறது, தண்ணீர் குறைவுபடலையே அப்படின்னு சொல்லியிருந்தா அற்புதம் நடந்திருக்காது. அவங்க கேள்வி கேட்கவே இல்லை, சொன்னதை சொன்னபடி செய்தார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களை நோக்கி கர்த்தர் தம்முடைய ஆலோசனை அனுப்பினார் என்றால், தேவ சமூக சமூகத்துல அவருடைய நேரத்துக்காக அவருடைய வேலைக்காக காத்திருக்கிற நீ உங்களுக்கு அவர் ஒரு ஆலோசனை கொடுப்பார் என்றால் அது கண்டிப்பா எளிமையாக தான் இருக்கும், சிம்பிளா இருக்கும். ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை அவர் யாரை கொண்டும் கொடுக்கலாங்க. வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கலாம், பிரசங்கத்தை கேட்கும் பொழுது ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கலாம், உங்களுக்காக யாராவது ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கலாம், நீங்க பார்க்கிற ஒரு நிகழ்ச்சியின் மூலமா ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கலாம், நீங்க கேட்கிற ஒரு செய்தியின் மூலமா ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன ஆலோசனை கர்த்தர் கொடுக்கிறாரோ அந்த ஆலோசனைக்கு அப்படியே கீழ்ப்படியுங்க. நீங்க அப்படியே கீழ்ப்படிந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஏன் என்று கேள்வி கேட்காம கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னா அதற்கு நிச்சயமாய் ஒரு காரணம் இருக்கும். அவர் சொன்னதை செய்ய வல்லவர் என்று நம்பி அவர் ஆலோசனைக்கு நீங்க கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்கிறார். ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால், பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த பொழுது மணவாளனை அழைத்து அவனை புகழுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கல்யாண வீட்டுக்காரனுக்கு, இந்த மணவாளனுக்கு ஒரு பெரிய அவமானம் நேரிட இருந்தது. என்ன தெரியுங்களா? சில இடங்கள்ல கூட இப்படி நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு பெரிய கல்யாணத்துல நிறைய சாப்பாடு செஞ்சு நிறைய விருந்து விருந்து ஆயத்தம் பண்ணி ஒருவேளை அழைத்த ஆட்கள் குறைவாக வந்திருந்தாலும் கூட அந்த விருந்து மீதம் இருந்தா பிரச்சனை இல்லை, அந்த சாப்பாடு மீதம் இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா குறைவு பற்றக்கூடாது. குறைஞ்சிருச்சுன்னா அது எல்லாருக்கும் முன்னாடி அவமானமா இருக்கும். நம்மளை அழைத்தது இதற்காகத்தானா, அழைத்து நமக்கு சரியான விருந்து கொடுக்கலை என்று கேவலமா பேசிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அவமானம் அந்த மணவாளனுக்கு நேரிட இருந்தது. கர்த்தரோ அந்த இடத்தில் அந்த இடத்தில் அந்த கல்யாண வீட்டுக்கு கர்த்தரை அழைத்ததினால அவமானப்பட வேண்டி இருந்த அந்த மணவாளனுக்கு இப்பொழுது புகழ்ச்சி உண்டாகிறதை பாரு. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை புகழ வைக்க முடியும். நீங்கள் அவமானப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த முடியும். எந்த மனுஷர்கள் உங்களை கீழே தள்ளினார்களோ, எந்த மனுஷர்கள் உங்களை அவமானப்படுத்தினார்களோ, எந்த மனுஷர்கள் உங்களை ஏளனமாய் பேசினார்களோ, எந்த மனுஷர்கள் இனி இவன் எழும்ப மாட்டான், இனி இவள் எழும்ப மாட்டாள், இனி இவளுக்கு வாழ்க்கை கிடைக்காதுன்னு சொன்னாங்களோ, அவங்க கண்களுக்கு முன்பாகவே கர்த்தர் உங்களை உயர்த்த முடியும். ஆனால் அதற்கு முன்பாக நீங்க செய்ய வேண்டியது, உங்க வாழ்க்கையில இயேசுவை அழையுங்கள். உங்க வாழ்க்கையில ஆண்டவரை அழைத்து அவரிடத்துல உங்களுடைய சூழ்நிலையை, பிரச்சனையை, தேவையை சொல்லி அவருடைய நேரத்துக்காக காத்திருந்து அவருடைய ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்து உங்களை சாட்சியாய் மாற்றுவார். பத்தாம் வசனத்தை எழுதப்பட்டிருக்கிறது, எல்லாரும் திருப்தி அடைந்தார், ஜனங்கள் திருப்தி அடைந்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை படிக்கும் பொழுதெல்லாம் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். ஏன்னா நாம விசுவாசிக்கிற நம்முடைய தேவனாய் கர்த்தர் மாத்திரமே நம்மை திருப்தி அடைய வைக்க முடியும். மனுஷர்கள் நம்மளை திருப்தி அடைய வைக்க முடியாது. ஆனால் கர்த்தர் மாத்திரமே நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்துல திருப்தியை, ஒரு நிறைவை கொடுக்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஒருவேளை எந்த பகுதியில நீங்க குறைவுபட்டிருக்கீங்களோ அந்த பகுதியில இன்றைக்கு உங்க வாழ்க்கையை சரி செய்து கொள்ளுங்க. கர்த்தர் இந்த காலா கானாவூர் கல்யாணத்துல அற்புதம் செய்தது போலவே உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வாராக. மறுபடியுமா இந்த ஐந்து காரியங்கள் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் உங்க சுய விருப்பத்தின்படி சிறு சுய விருப்பத்தின்படி செய்கிறவங்களா இருக்கிறீங்களா? உங்க சுய சிந்தையை பயன்படுத்துறீங்களா? உங்க சுய அறிவை பயன்படுத்துறீங்களா? உங்க சுய பலத்தின்படி செய்து அநேக காரியங்கள் கோணலும் மாணலமா முடிஞ்சிருச்சா? அநேக காரியங்கள் உங்க கையை விட்டு போயிருச்சா? அநேக காரியங்களை நீங்களே உடைச்சிட்டீங்களா? பயப்படாதீங்க, கலங்காதீங்க. இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில நீங்க வருவீராக. இந்த வியாபாரத்தை எனக்கு அனுபவம் இருக்குதுன்னு ஆரம்பிச்சேன், ஆனா அந்த வியாபாரத்தை நஷ்டம் உண்டா இருக்கு, ஆனா இந்த வியாபாரத்துல நீங்க வாங்க என்று நான் உங்களை அழைக்கிறேன். அவரை அழையுங்க. ஒருவேளை கர்த்தரை அழைக்காத நபரா இருந்தா அவரை இன்றைக்கு இன்வைட் பண்ணுங்க, அழைங்க. எல்லா காரியத்திலும் கர்த்தரை அழையுங்க. ரெண்டாவது, உங்களுடைய சூழ்நிலை என்ன, உங்களுடைய தேவை என்ன, உங்க பிரச்சனை என்ன, ஆண்டவர் சமூகத்துல நீங்க அவருக்கு தெரிவிங்க. அது மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் ஒரு நேரத்தை குறித்திருக்கிற அவருக்காக அந்த வேலைக்காக காத்திருங்க. அதோடு கூட அவர் கொடுக்கிற ஆலோசனை கேட்டு அதற்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையை சாட்சியாய் மாற்றுவாராக. ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகள் மூலமா எங்களோடு பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையில் நீங்க வெளிப்படுத்தின சத்தியத்தின்படியே எங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து அநேகருக்கு சாட்சியாய் மாற்றுவீராக. உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். May God bless you.